மாலைக்கும் இவர் தான் நம்மளை ஆகுணாப்ரிக்காரு அவர் விளக்கத்தை சொல்லுவார் என்னென்று நம்மளோட உறவுகள் கேளுங்க அப்போ நீங்கள் எத்தனை பேர் மதுரைசால இருந்து வந்து முப்பத்தி ரெண்டு பேர் வந்தார் அக்கராபத்துக்கு ஆக்கிற வீட்டுக்கு போடு அக்கராபாத்துக்கு அட்டாளஜன் ஆக்கிற வீட்டுக்கு போடு ம் சமந்திரம் ஆக்கிற ஊட்டஞ்சு இங்கே வரைகிட்டு போக பஸ்ஸில் போய் ஆமிக்கார் விளாண்டு புலஸ்காராக பஸ் போய் விளாண்டுறோம் மிஷினில் அஞ்சு அஞ்சு பேர் ஏற்றி போட்டு கடைசி வந்த மிஷினில் எங்களை பத்து பேர் ஏற்றி விட்டு சரி மரம் வைச்சிட்டு கூட போகிட்டால் டயர் கொஞ்சம் ஒரு டயர் அறங்க இஞ்சலை மக்காட்டில் இருந்தாங்க இஞ்சால வந்துடையும் அப்படியே மிஷின் அப்படி பெருண்டு தண்ணியில் எல்லாம் போயிட்டால் மிஷினில் நீங்கள் பத்து பேரும் மோட்டார் சைக்கிளும் ஆக்களுமா வந்த மோட்டார் சைக்கிள் கொஞ்சம் களியையும் மோட்டார் சைக்கிள் எல்லாமே கூட ஹாலில் வந்து அடிச்சுட்டு எத்தனை மோட்டார் சைக்கிள் உங்களை பத்து பேரும் கூட வந்த ரெண்டு மோட்டார் சைக்கிளும் நாலு பேர் ஆக்கணும் இந்த மோட்டைகள்ல சரி மரம் வந்து அப்படியே தண்ணி கூட மழுக்க தொடங்கிட்டு இழுக்க நான் இது பேக்கீச்சு போட்டு வந்துட்டு கரைய்டர் மரம் நீங்க நீஞ்சிட்ட வந்த அங்கே இருந்து நீஞ்சி பார்த்தேன் மேடையில் மேடையில அடிச்சா இது தண்ணி இழுது ஓவர் ஐஸ்கிட்ட எழுது புளியோடி மரம் வந்து சேர்ந்து மத்தாக்கள்லாம் அப்படியே தண்ணி எழுதுட்டு போய் ஆக்கலை கூடுதல ஆக்கல் சரி இப்போ நீங்க எத்தனை பேர் காப்பாத்தப்பட்ட காப்பாத்தினேன் நான் மட்டும் நான் அந்த இதில் வந்தேன் மக்கள் அந்த இதுல பிடிச்சிட்டு இருந்தேன் ரெண்டு பேரு இதில் காப்பாத்தினேன் ஓட்டில் அது சரி அப்போ ஒரு காயம் என்னையும் அவங்களுக்கும் ஒரு இல்லை அல்லாண்டு ம் சரி அவர் அகனாப் நம்மள சேஃபாக தான் இருக்கார் அவருக்கு ஒரு அல்லாண்டு ஒரு ஆபத்தும் இல்லை அண்ணா இருக்கார் நம்மளோட உறவுகளுக்கு இந்த வீடியோவை நான் சென்ட் பண்ணுறேன்